கடந்த 50 ஆண்டுகளாக கலைத்துறையில் ஈடுபட்டு வரும் சிரம்பானைச் சேர்ந்த மைக்கேல் பீமன் 500க்கும் மேற்பட்ட மேடை நிகழ்ச்சிகளை படைத்து சாதனை படைத்துள்ளார். அவருக்கு கலைத்துறையைச் சார்ந்த சாதனை விருது வழங்க வேண்டும் என அவரின் ரசிகர்கள் தங்களின் பரிந்துரையை முன்வைத்தனர். முன்னதாக அவரின் அச்சாதனைக்கு நெகிரி செம்பிலான் மாநில தமிழ் மணிமன்ற தலைவர் சாதனை தமிழர் மாரியப்பன் காளியப்பன் புகழ்மாலை சூட்டினார். இங்கு சிரம்பான் பெய் ஹூவா சீனப்பள்ளி மண்டபத்தில் மந்தின் தமிழ் மணிமன்றம் மற்றும் ஸ்ரீ முகவரிகள் என்டர்பிரைசஸ் அமைப்பும் இணைந்து ஏற்பாடு செய்த டிஎம்எஸ் பாடல்களை நினைவுகூரும் பார்த்த ஞாபகம் இல்லையோ எனும் கலைநிகழ்ச்சியை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்து பேசிய மாரியப்பன், வெறும் மேடை நிகழ்ச்சிகளோடு மட்டும் இல்லாமல் புதிய கலைஞர்களை அறிமுகப்படுத்துவதும் கலை மற்றும் சமூகத்துறையின் சாதனையாளர்களை சிறப்பிப்பதும் மைக்கேல் பீமன் மேடை நிகழ்ச்சிகளில் முத்தாய்ப்பாக அங்கமாக இடம்பெறுவது சிறப்புக்குரிய செயல் என்றும் அவர் மேலும் பாராட்டினார். கடந்த 60 மற்றும் 70களில் முன்பாக நெகிரி செம்பிலானில், அதிலும் குறிப்பாக சிரம்பானில் தமிழ் மேடை நிகழ்ச்சிகள், கச்சேரிகள், நாடகங்கள் என்றும் நடந்த வண்ணமாகவே இருந்து வந்துள்ளது. அதற்கென பல அமைப்புகளும் இருந்து வந்துள்ளன. குறிப்பாக ராசாவில் கலைவாணர் இசைக்குழு, லோபாக்கில் மைதிலி இசைக்குழு, புக்கிட் திப்போக்கில் பகுத்தறிவு நாடக மன்றம் போன்ற அமைப்புகள் நமது தமிழ் பாரம்பரிய பண்பாட்டு கலை கலாச்சார படைப்புகளை படைத்து வந்தனர். இந்த அமைப்புகளில் ஒவ்வொன்றிலும் 15க்கும் மேற்பட்ட தமிழ் இளைஞர்கள் ஈடுபட்டு இந்த படைப்புகளின் மூலம் சமூக விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பயனான முறையில் நடத்தி வந்தனர். அதுபோன்ற சூழல் இன்றும் நம் சமூகத்தில் காணுவது என்பது அரிதாகிவிட்டது என்றும், இதுபோன்ற கலை படைப்புகளை கண்டுகளிக்கும் போது நம்மிடையே இருந்து வரும் மன அழுத்தங்கள் குறைவதற்கு ஒரு வாய்ப்பாக இருந்து வந்துள்ளதை மாரியப்பன் நினைவு கூர்ந்தார். அந்த வகையில் இதுபோன்ற மேடை நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்வதும், புதிய மற்றும் மூத்த கலைஞர்கள் பாட வைப்பதும் ஆட வைப்பதும் போன்ற படைப்புகளை தொடர்ந்து நடத்தி வரும் கலைஞர் மைக்கேல் பீமனுக்கு தொடர்ந்து ஆதரவளிப்போம் என அவர் கேட்டுக்கொண்டார். முன்னதாக இந்நிகழ்ச்சியில் வரவேற்புரையாற்றிய மைக்கேல் பீமன் வருகை தந்த அனைவரையும் வரவேற்றதோடு, இந்நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு ஆதரவு நல்கிய கொடை நெஞ்சர் டத்தோ டத்தின் சேகராமன் தம்பதியருக்கும் ஆதரவு கரம் நீட்டிய அனைவருக்கும் நன்றி கூறினார். திரளாக வந்ததாக ரசிகர்களின் கரகோஷத்துடன் முன்னாள் தேசிய பெருநடை வீரர் மோகனுக்கும் வெற்றி திலகம், சமூக ஆர்வலரும் கொடை நெஞ்சருமான தொழிலதிபர் நடராஜாவுக்கு சேவை திலகம், நாட்டின் முன்னணி நடன கலைஞர் ஷெலின் மரியாவுக்கு நாட்டிய தாரகை மற்றும் பாடகி புனிதவதிக்கு இசைக்குயில் எனும் விருதுகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டதைத் தொடர்ந்து முக்கிய பிரமுகர்கள் சிலருக்கும் சிறப்பிக்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் உள்ளூர் கலைஞர்களால் பழம்பெரும் இன்னிசை கானங்களுடன் சிப்பாங் தெலுக் மெர்மாவ் தமிழ் பள்ளி ஆசிரியர் சரஸ்வதி கோபால் தலைமையிலான அப்பள்ளி மாணவர்களின் அற்புத நடனங்களும் நிகழ்ச்சிக்கு மேலும் மெருகூட்டியது.
ஆண்டுகளுக்கு முன்பு நெகிரி செம்பிலானில் பல அமைப்புகள் இருந்தன. அதாவது கலை, பாடல்கள், நாடகம் போன்ற நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு எங்க இடத்துல புக்கிட் நானாஸில் பகுத்தறிவு நாடக மன்றம் என்று ஒன்று இருந்தது. இங்கு ராசாலை கலைவாணர் இசைக்குழு இருந்தது. லோபாக்கில் மைதிலி இசைக்குழு என்று ஒன்று இருந்தது. இப்படி ஒவ்வொரு இடத்திலும் ஒரு அமைப்பு இருந்தது. ஒரு அமைப்பு இருந்ததுன்னா அது ஒரு குழு இருக்கும். அந்த குழு இருந்ததுன்னா ஒரு 10-15 இளைஞர்கள் இருப்பார்கள். அந்த இளைஞர்கள் மிக துடிப்பு மிக்க இளைஞர்கள், சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இருந்தவர்கள். அவர்கள் அந்த சமயத்தில் மேடை நாடகம், கலை நிகழ்ச்சி போன்றவை நடத்தும்போது ஒரு 60 வருஷத்துக்கு முன்பு, ஏன்னா எனக்கு 20 வயசு இருக்கும்போது அதுல நானும் ஒரு முக்கிய பகுத்தறிவு நாடக மன்றத்தில் இருந்தேன். எங்க இடத்துல தான் அது அமைக்கப்பட்டது.
என் பெயர் திருமதி சரஸ்வதி கோபால். நான் வந்து பார்த்தீங்கன்னா தெல்லுமர்பாவ் தமிழ் பள்ளி ஆசிரியை, அதே வேளையில் பரத ஆசிரியரும் கூட. எங்கள் இடத்துல வந்துட்டு நான் வந்து என் பிள்ளைகளுக்கு வந்து பரதம் கற்றுக் கொடுக்குறேன். இந்த மாதிரியான சில நிகழ்வுகளுக்கு வந்து எங்களை அழைக்கும் பொழுது நாங்கள் வந்து எங்களால் முடிந்த படைப்புகள் தான் செய்கிறோம். இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த நேரத்தில் வந்து எந்த அளவுக்கு எங்களால் படைப்புகள் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு படைப்புகளை கொடுக்குறோம். சிறந்த பிள்ளைகளை உருவாக்கணும், கட்டொழுங்கான பிள்ளைகளை உருவாக்கணும் தான் தமிழ் பள்ளி ஆசிரியருடைய எண்ணம். அதுவே எங்களுடைய குறிக்கோள். வாழ்க்கையை எப்படி வாழ கற்றுக்கணும் அப்படின்னு நம்ம பிள்ளைகளுக்கு வந்து நம்ம கற்றுக் கொடுக்கணும். அதாவது கல்வி இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கை அப்படின்னு இல்லாமல் படிப்பும் முக்கியம். அதே நேரத்தில் நம்மளுடைய கலை கலாச்சாரங்களை எப்படி போற்ற வேண்டும், மதிக்க வேண்டும், எப்படி காப்பாற்ற வேண்டும், இன்னும் அடுத்தடுத்த தலைமுறையினர் சந்ததியினரும் இந்த கலைகளை மறக்காம இருக்கிறதுக்கு என்னால் முடிந்த ஒரு சின்ன அர்ப்பணிப்பு தான் இது. நன்றி.
நடுவில்.
ஸ்போர்ட்ஸ்ல என்ன சொல்றாங்க?